பார்க்கும் பொழுது எங்களுக்கு கவலை அளிக்கிறது சொல்லியிருக்கிறது. அவர் என்ன ஐநா சபையினுடைய ஸ்போக்ஸ் பர்சன் என்ன காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவரா?
பேரன்பு கொண்ட பெரியவர்களே, வாக்காள பெருமக்களே, இங்கே நடந்து கொண்டிருக்கின்ற இந்த பிரச்சார திருவிழா என்பது வழக்கமாக நாம் மேற்கொள்கிற ஒரு ஒன்றியத்திற்கான பிரச்சார திருவிழாவாக பார்க்க முடியாத நிலைமையை மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கிற பாஜக அரசு பத்து வருடங்களாக மக்களை அச்சுறுத்து வேளையிலும் மக்களை பிரித்தாளுகிற வேளையிலும் தொடர்ந்து பணக்காரர்களுக்கான பண்ணைக்காரர்களாக இருக்கும் வேலைகளையும் நடுமக் நடுநிலை மக்களையும் அடித்தட்டு மக்களையும் கண்டு கொள்ளாத வேலையையும் தொடர்ந்து செய்து கொண்டிருப்பதனால்தான் இதை நீங்களும் நானும் ஒரு தேர்தலாக கடந்து போக முடியாமல் ஒரு ஜனநாயகத்துக்கும் சனாதானத்திற்கும் இடையில் நடக்கிற ஒரு யுத்தமாக இதை கருத வேண்டியிருக்கிறது. நண்பர்களே, ஏதோ தேர்வுல திருவிழா வந்துச்சு, ஒரு நடிகர் வருகிறார், ஒரு தலைவர் வருகிறார், நம்ம கட்சிக்காரவங்க கூப்பிட்டாங்க அப்படின்னு நீங்க வந்திருந்தால் கூட மிக முக்கியமான ஒரு நிகழ்வை நான் இங்கே பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன் நண்பர்களே. ஒருவேளை மோடி மீண்டும் இந்த மண்ணில் ஜெயிக்கும் ஜெயித்து விட்டார் என்று நம்பினால் கூட, நினைத்தால் கூட, ஒருவேளை ஜெயித்தால் இனி இந்தியாவில் தேர்தலே இருக்காது. காரணம், இது ஒரு சர்வாதிகார ஆட்சி இது நாடாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதால்தான் இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தோடு ஏராளமான நடுநிலைமையாளர்களும் ஜனநாயகவாதிகளும் இந்த நாட்டின் மீது நம்பிக்கை கொண்டவர்களும் இந்த மக்களின் மீது அக்கறை கொண்டவர்களும் எதிர்காலத்தின் மீது ஒரு மிகப்பெரிய அன்பை கொண்டவர்களும் இளைஞர்களின் நலன் மீது அக்கறை கொண்டவர்களும் ஒன்று சேர்ந்து இந்த ஒரு மாபெரும் கூட்டணியை இங்கே தொடங்கி இந்த கூட்டணியின் சார்பாக நல்ல சிந்தனையாளர்களையும் மக்களுடைய வழியை உணரக்கூடியவர்களையும் வேட்பாளராக நிறுத்தி இன்றைக்கு இந்த பிரச்சாரத்தை தொடர்ந்து தமிழ்நாடு முழுக்க களமாடி கொண்டிருக்கிறது. நண்பர்களே, நாங்கள் போகிற இடமெல்லாம் நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வியை நாங்களே உங்களுக்கு வைக்கிறோம். மக்கள் நீதி மய்யம் தொடங்கப்பட்ட போது நீங்கள் மாற்றத்துக்கான கட்சி என்றுதானே தொடங்கினீர்கள், இப்போது எப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கைகோர்த்தீர்கள் என்ற ஒரு கேள்வி எழுந்து கொண்டே இருக்கிறது. உங்கள் கேள்வி நியாயமானதுதான். ஆனால் மக்கள் நீதி மய்யம் தொடங்கப்பட்ட போது எங்களுடைய ஒற்றை கொள்கை மக்கள் நலன் என்றுதான் நாங்கள் தொடங்கினோம்.
ஆயிரம் பக்கம் கொள்கைகளை சொன்னவர்கள் எல்லாம் இப்பொழுது எங்கே இருக்கிறார்கள் என்று காணா போனவர்களுக்கு மத்தியில் எல்லா நலனையும் ஒன்று சேர்த்து மக்கள் நலன் மட்டுமே மக்கள் நீதி மையத்தின் கொள்கை என்று நாங்கள் தொடங்கினோம். அது என்ன மக்கள் நலன் என்று ஒரு கேள்வி வருகிறது. மையம் என்பது இடதும் இல்லாமல் வலதும் இல்லாமல் நடு நடு மையத்தில் அப்படியே அசையாமல் நிற்பது அல்ல மையம். ஒரு பிரச்சனையை குறித்து, நாட்டின் நிலவரத்தை குறித்து, ஜனநாயகத்தை கேள்விக்குறியாகுங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போதெல்லாம் எந்த பக்கத்தில் இருந்து முடிவு எடுத்தால் மக்களுக்கான நலனை பயக்குமோ அந்த பக்கம் நிற்பதுதான் மையம். எனவேதான் மக்களே, எங்களுக்குள் திராவிட கட்சிகளுக்குள் சிறு சிறு கொள்கை வேறுபாடுகளும் மாறுபாடுகளும் சிறு சிறு இடைஞ்சல்களும் இருந்தால் கூட அவற்றையெல்லாம் தூக்கி ஓர வைத்து விட்டு இது வீட்டு பிரச்சனை தீர்க்க சரியான நேரம் அல்ல, இந்த வீடு பறிபோகிற நிலைமையில் இருக்கிறது, வீட்டை காப்பாற்ற வேண்டியிருக்கிறது, மாநிலத்தை காப்பாற்ற வேண்டியிருக்கிறது, தன்மானத்தை காப்பாற்ற வேண்டியிருக்கிறது. அதனால் சிறு சண்டைகளையும் முரண்பாடுகளையும் தூக்கி ஓரம் தூக்கி எறிந்துவிட்டு அண்ணன் தம்பி பிரச்சனைகளை அப்படி அப்புறம் பார்த்துக் கொள்ளலாம், அந்நியன் பிரச்சனையை பார்க்கலாம் என்றுதான் ஆயிரம் விமர்சனங்களுக்கு மத்தியில், இன்னும் சொல்ல போனால் எவ்வளவு கேலி கூத்துகளுக்கு மத்தியில் எங்கள் நம்மவர் மக்கள் நீதி மைய தலைவர் உலக நாயகன் நேர்மையின் கொம்பன் இன்றைக்கு தூக்கி எறிந்து விட்டு வருகிறார். ஆயிரம் விமர்சனத்தை கடந்தோம், சின்னம் இல்லை, எங்க வேட்பாளர் இல்ல, ஆனால் இந்த மக்களுக்காக ஆயிரம் முறை அவமானப்படக்கூட தயாராக இருக்கிறேன் என்று இந்தியாவிலேயே ஒரு தலைவன் இறங்கி ஆடுகிறான் என்றால் அது நம்மவரை தவிர வேறு எவனும் கிடையாது. அவன் தான் ஆம்பளை தலைவன். சீட்டுக்கு நோட்டுக்கு வந்தவர் நினைச்சியா நம்மவரு? ஐம்பது வருட காலம் திரையுலகம் கொடுக்காத நோட்டை இந்த அரசியல் கொடுத்து விடுமா? ஐம்பது காலம் ஐம்பது வருட காலம் இந்த சினிமா கொடுக்காத சந்தோஷத்தை இந்த அரசியல் கொடுத்து விடுமா? ஐம்பது வருட காலம் இந்த சினிமா கொடுக்காத புகழை இந்த அரசியல் கொடுத்து விடுமா? ஒரு ராஜாவை போல, ஒரு நாட்டின் ஒரு மிகப்பெரிய ஒரு சக்கரவர்த்தியை போல வாழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அவர். ஏனென்றால் நீங்கள் ஐம்பது வருட காலமாக அவரை தூக்கி கோபுரத்தில் வைத்து கொண்டாடி கொண்டிருக்கிறீர்கள் ஒரு மிகச்சிறந்த மக்களின் கலைஞனாக. அதிலெல்லாம் கிடைக்காத பணமும் புகழும் சந்தோஷமும் இந்த அரசியல் கொடுத்து விடுமா? இல்ல, இல்லை. ஆனால் எப்போது மக்கள் நீதி மையம் தொடங்கப்பட்ட போது ஒன்று சொன்னாரோ, எந்த ஒரு சூழ்நிலையிலும் மக்களை பிரித்தாளுகிற எந்த சக்திக்கும் நாம் இடம் கொடுத்து விடவே கூடாது என்றால், அப்படி பார்க்கும்போது எங்கள் தலைவரை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார்கள் நண்பர்களே, உங்களுக்கு அரசியலில் எதிரி யார் என்று கேட்டார்கள். ஒற்றை வார்த்தையில் ஒரு தலைவன் சொல்கிறான், எங்களுடைய எதிரி ஜாதிதான் என்கிறான்.
மதம் தான் என்கிறார். எங்களை பிரித்தாளுகிற தீய சக்தி எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு எதிரி என்கிறார். எனவேதான் விமர்சனங்களை கடந்து முரண்பாடுகளை தூக்கி ஓரம் மூட்டை கட்டி வைத்துவிட்டு இன்றைக்கு திராவிட இயக்கங்களோடு நடுநிலைமையாளர்களோடு கைகோர்த்து கொண்டிருக்கிறோம். எனவேதான் சொல்கிறேன் நண்பர்களே, இனத்தாலும் மதத்தாலும் மொழியாலும் ஜாதியாலும் நம்மளை பத்து வருட காலமாக பிரித்தாண்டு கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதா ஆட்சி. இதே மோடி அவர்கள் சொல்லுகிறார்கள் நண்பர்களே, எல்லா இடத்திலையும் வலுவாக நான் பதிவு செய்கிறேன் இதை. இதுவரைக்கும் பத்தாண்டு காலமாக நாங்கள் ஆண்டது வெறும் ட்ரெய்லர் தான் என்கிறார். பத்தாண்டு காலம் ஒரு ட்ரெய்லர் தானா? ஒரு படம் ரெண்டரை மணி நேரம், ட்ரெய்லரு ஒன்றரை நிமிஷம். ஒன்றரை நிமிஷத்தை படத்தை பார்த்த ட்ரெய்லரை பார்த்தா படத்தோட என்ன இருக்குன்னு ஓரளவுக்கு நமக்கு தெரியும் இல்லையா? அப்படி பார்க்கும் பொழுது நானூத்தி நாற்பது ரூபா வித்த கேஸ் பத்து வருஷ ட்ரெய்லருங்கும் போது ஆயிரத்தி இருநூறு ரூபா மாறி இருக்கு. ட்ரெய்லரே இப்படி இருக்குன்னா மெயின் பிக்சர் எப்படி இருக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பத்து வருஷம் கொடுத்த ஒன்ட்ட ட்ரெய்லர்னா ஒன்றரை நிமிஷம் ஒரு உதாரணத்துக்கே நீ வந்து கிட்டத்தட்ட எழுநூறு ரூபாய் ஏத்தி வச்சிருக்கன்னா, நீ மெயின் பிக்சர்னா நாலாயிரம் விப்பியோ, இல்ல பத்தாயிரம் விப்பியோ, இல்ல பதினஞ்சாயிரம் விப்பியோ தெரியல. பெட்ரோல் விலை பத்து ஆண்டுகளுக்கு முன்பு என்ன இருந்தது, இன்னைக்கு என்ன விக்குது? ட்ரெய்லர் இதுன்னா மெயின் பிக்சர் எப்படி இருக்குன்னு பார்த்தேங்க. இதே சிஏஏன்னு ஒன்று ஒன்று கொண்டாந்து இன்றைக்கு ஒட்டுமொத்த மக்களையும் பிரித்தாளுகிறதே. இன்றைக்கு நாடு முழுக்க உள்ள இஸ்லாமிய தோழர்கள் ரமலானை கொண்டு கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். பக்கத்துல உட்கார்ந்துகிட்டு நாமெல்லாம் அண்ணன் தம்பிகளாக, அக்கா தங்கச்சிகளாக, மாமன் மச்சனங்களாக அவர்களுக்கு வாழ்த்து சொல்கிறோம். அவர்கள் வீட்டு பிரியாணி நாம சாப்பிடுகிறோம், நம்ம வீட்டு பொங்கல் சோறை அவர்கள் சாப்பிடுகிறார்கள். எங்களுக்குள் எந்த பிரிவினைவாதமும் இல்லை. உனக்கு என்ன வேகுதுன்ற என்ன பிரச்சனை? ஏனென்றால் இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்று போற்றி புகழப்படுகின்ற இந்திய ஒன்றியத்தில், இந்தியாவிலேயே மிகச்சிறந்த சாரி உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்று இந்திய ஒன்றியத்தை உலக நாடுகள் போற்றிக் கொண்டிருக்கிற இந்த வேளை இந்தியாவிலேயே இன்னும் மிகப்பெரிய ஜனநாயகத்தை கொண்டாடுகிற மாநிலம் தமிழ்நாடாக இருக்கிறது. ஆனால் இந்த திராவிட மண்ணுக்குள்ள வந்து பிரித்தாளுகிற சக்தியை நீங்க செய்யறீங்கன்னா உங்களுடைய எண்ணம் என்ன, நோக்கம் என்ன? உண்மைதான் சொல்கிறேன் நண்பர்களே, நீங்க நல்லா பாருங்க. இந்த கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து பத்து வருஷம் நீங்க ஆண்டீங்கல்ல, பகிரங்கமா கேட்கிறேன், பத்து வருஷம் நீ நல்லது செஞ்சிருந்தீங்கன்னா நீ ஓட்டு கேட்கவே வரக்கூடாது. நீ கேட்காமலே ஓட்டு போட்டிருப்பாங்களே. நீ பத்து வருஷத்துல நீ ஏதாவது ஒரு நல்லது செஞ்சிருந்தேன்னா பட்டியல் போட்டு முதல் வருஷத்தில் இது செஞ்சோம், ரெண்டாவது வருஷத்தில் இது செஞ்சோம், மூணாவது வருஷத்தில் இது செஞ்சோம், நாலாவது வருஷத்தில் செஞ்சோம், இவ்வளவு இறக்கி இருக்கோம், இவ்வளவு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கோம், இவ்வளவு பணம் கொடுத்துருக்கோம், இவ்வளவு சலுகை கொடுத்துருக்கோம், படிப்பு கொடுத்துருக்கோம், வேலை கொடுத்துருக்கோம், பெண்கள் பாதுகாப்பு கொடுத்துருக்கோம். நீ சொல்லி தீர்த்துக்கிட்டு உட்கார்ந்தே இருக்கலாமே. ஆனால் பத்து வருஷம் ஆண்ட பிறகும் உனக்கு பயம் இருந்த வாசிதானே இன்னைக்கு ஓடி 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 வருகிறேன்னா பத்து ஆண்டு கிழிக்காதத என்னத்தை இன்னும் அடுத்த அஞ்சு ஆண்டுல கிழிக்க போறோம்னு கேட்கணும்.
இல்ல கிழிக்க போறதையாவது சொல்லி தொலைன்றோம். ஒரு வேளை நாங்க இப்பதான் சரி பண்ணோம், பணக்காரர்கள்லாம் எங்க பக்கம் இழுத்துட்டோம், பணம் எல்லாம் சம்பாரிச்சிட்டோம், எல்லா அதிகாரிகளையும் எங்களுக்குள்ள வச்சுக்கிட்டோம், எல்லா அதிகாரமும் எங்களுக்குள்ளதான் இருக்கு, பத்து வருஷமா இந்த வேலையை தான்ப்பா செஞ்சோம், அதனால இன்னமே தான் நாங்க மக்களுக்கு உழைக்க போறோம்னு தைரியம் இருந்தா அதையாவது சொல்லுங்கன்றோம். நாங்க எதையுமே சொல்லலையே. எதுக்கு பத்து வருஷம் ஒண்ணுமே செய்ய முடியாத வெறும் ட்ரெய்லர்னு சொல்லிட்டு மீண்டும் இந்த மண்ணுல வந்து நீங்கள் நிலைநிறுத்த ஆசைப்படுகிறீர்கள்? நல்லா புரிஞ்சுக்கங்க. இன்னைக்கு ஒவ்வொரு இடத்திலையும் எங்கேயாவது நீங்க நிம்மதியாக வாழ முடிகிறதா? இன்னைக்கு கூட நான் ஏன் எச்சரிச்சேன்னா, நிஜமாவே இது பொய்யெல்லாம் இல்லை. அங்காங்கு கலவரங்களை உண்டு பண்ணி கொண்டே இருக்கிறார்கள். யாரெல்லாம் வந்து அவங்கள ஓவரா பேசுறாங்களோ உடனே மறுநாள் இன்கம் டேக்ஸ் ரைடு போகும், இல்லைன்னா பொய் கேஸ் போடுவாங்க. ஆனா இதை விட ஒரு பெரிய ஜோக்கு தெரியுமா? ஒரு அஞ்சு வருஷத்துல நம்ம ஊர்ல இருந்து சில பேர் பாஜகவுல சேர்ந்திருப்பான். அவனுடைய வரலாறுலாம் எடுத்து பாருங்களேன். முள்ள மாதிரி, முடிச்சு விக்கி, கட்ட பஞ்சாயத்து, கந்து வெட்டிக்காரன், பொம்பளை பொறுக்கி, இவெல்லாம் ஒன்னா சேர்ந்திருப்பான். இவெல்லாம் அவன் மேல உள்ள பிரச்சனையை மறைக்க, கேஸ்ல மாட்டிக்க கூடாதுன்னு இருக்க, போலீஸ் பிடிக்காம இருக்க, வழக்கு அவர் மேல் தொடராமல் இருக்க ஓடி சேர்ந்துகிட்டு இன்னைக்கு வந்து நியாயத்தை பேசுறீங்க, எப்படி முடியுன்றோம். எனவேதான் சொல்றோம், தயவு செய்து மோடி அவர்களை மீண்டும் மீண்டும் சொல்றோம், நீங்க வடக்க ஏமாத்திரலாம், தெக்க ஏமாத்தவே முடியாது எக்காரணத்திலும். இது இது திராவிட மண்ணு, பெரியாருடைய மண்ணு, தன்மானம் உள்ள தமிழர்கள் வாழ்கிற மண்ணு. இங்க ஒவ்வொரு வயிற்றுல இருக்கிற ஒவ்வொரு குழந்தைக்கு ரோசம், மானம், சூடு, சொரணை இருக்கு. அப்படியெல்லாம் இல்லாம இருக்கிறதுக்கு நாங்கள் வடக்கன்கள் இல்லை. நாங்கள் வடக்கன்களை தானாக பிரிக்கவில்லை. இன்றைக்கு வந்து எத்தனையோ பேர் அங்கிருந்து வந்து வேலைக்கு இருக்காங்க, எல்லாத்தையும் நாங்கள் அன்பாக தான் போகிறோம். இதுல என்ன ஒட்டு மொத்தமா பிரிக்கிறாங்கன்னா, ஒரே இந்தியா, ஒரே நாடு, ஒரே அரசு, எல்லாமே செய். நீ ஒரே மாதிரி இருக்கியா சாமி? நாங்க கேட்க ஒரே மாதிரி இருக்கியா? என்ன ஜனநாயகத்தை நீங்க காப்பாத்துறீங்க இந்த பத்து வருஷத்துல? நல்லா புரிஞ்சுக்கங்க. நேத்து தலைவர் ஒண்ணு சொன்னார், ஒரே ஒரு முறை இன்னொரு முறை ஜெயிக்கப்பட்டால் டெல்லி தலைநகராக இருக்காது, நாக்பூர் தலைநகரமாக இருக்கும்னாரு. இதுல என்ன தப்புன்னு கேட்கிற, ஏனால் நாக்பூர் பத்தி யாருக்குமே தெரியாது இல்ல. ஆர் எஸ் எஸ் உடைய தலைநகரம் நாக்பூர். இந்த மண்ணில் எந்த இயக்கத்திற்கு மூன்று முறை தடை விதிக்கப்பட்டதோ அந்த இயக்கம் ஆர் எஸ் எஸ். ஆனால் தடை செய்யப்பட்ட இயக்கத்திற்கு இந்த மண்ணில் அணிவகுப்பு நடத்துவதற்கும் போராட்டம் நடத்துவதற்கும் தன் உரிமைகளை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கும் அனுமதி கொடுக்கிற பாசிச பாரதிய ஜனதா அரசு விவசாயிகளை போராட விட மறுக்கிறது. அண்ணா, இங்க என்ன பஞ்சாயத்து?
அப்ப தடை செய்யப்பட்ட இயக்கத்தை இந்த மண்ணில் நிலைநிறுத்த விடுற ஒரு அரசு விவசாயிகளுடைய போராட்டத்தை அனுமதிக்க மாட்டேங்குது, அவர்களுடைய குரல் கேட்க மாட்டேங்குது. ஏங்க, ஒரு விளையாட்டு வீராங்கனைய ஒரு பொறுக்கி அவன் வந்து வல்லுணர்வு செஞ்சுட்டான், அவன் பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டான்ட்டு நேரடியா சம்பந்தப்பட்ட ஒரு விளையாட்டு வீராங்கனை வந்து உங்க மேல ரிப்போர்ட் பண்றாங்க. அது தெரிஞ்சும் அவனை இன்ன வரைக்கும் ஒரு ஆக்ஷன் கூட எடுக்காம இருக்கனா, உன்னை நம்பி எப்பரா எங்க பொண்ணுங்களை பள்ளிக்கூடத்துக்கு வேலைக்கு வேலை வெட்டிக்கு அனுப்ப முடியும்? மணிப்பூர்ல அம்மனமா கூட்டி வந்தாங்களே சகோதரிகளை, அது ட்ரெய்லரா? மெயின் பிக்சர்னா எப்படி இருக்கும்? வீட்டுக்கு ஒருத்தரை நிர்வாணமாக மாற்றி விடுவீர்களோ? நாங்கள் என்ன ஆடை போட ஆடை போட வேண்டும் என்பதை நீங்கள் தீர்மானிப்பீர்களோ? நாளைக்கு தேசிய கொடியின் நிறம் என்னமாக இருக்கும் என்று தீர்மானிப்பீர்களோ? நாங்கள் என்ன சாப்பிட வேண்டும் என்பதை தீர்மானிப்பீர்களோ? எனவே முழுக்க முழுக்க இந்த மண்ணில் அராஜகத்தையும் வன்முறையும் புகுத்தி புகுத்தி அச்சுறுத்தி ஒட்டுமொத்த அரசு இயந்திரங்களையும் தன்னகத்தை கையகப்படுத்திக் கொண்டு இன்றைக்கு மக்களை பயப்படுத்திக் கொண்டிருக்கிறார். எனவேதான் மக்களை, இந்த முறை என்பது வெறும் தேர்தலாக நாம் கடந்து போகவே கூடாது. ஏதோ ஓட்டு போறோம், அஞ்சு வருஷத்துக்குள்ள ஒரு எம்பி வராரு, அதனால போட்டுட்டு போவோம்ப்பா, நம்ம ஜாதிக்காரனுக்கு போடுவோம், நம்ம மதத்துக்காரனுக்கு போடுவோம், நம்ம வீதிக்காரனுக்கு போடுவோம், நம்மளை நல்லா இருக்கியான்னு கேட்கிறவனுக்கு போடுவோம் நினைக்கவே நினைக்காதீங்க. அதுக்குள்ளேயே எவனாவது ஒருவன் பாரதிய ஜனதா கட்சிக்காரன் வந்துட்டானா அது பேர் ஆபத்து. அப்படி இல்லாமல் எவன் மக்களுக்காக சிந்திக்கிறானோ, எவன் மாணவர்களுக்காக சிந்திக்கிறானோ, எவன் இந்த மண்ணை பற்றி சிந்திக்கிறானோ அவனுக்கு போடுங்க. ஏனென்றால் இந்த தொகுதியுடைய வேட்பாளர் தோழர் சு வெங்கடேஷ் அவர்களுடைய இந்த ஐந்தாண்டு காலம் அவருடைய பாராளுமன்ற நடவடிக்கைகளை நீங்கள் உற்று பார்த்தீர்கள் என்றால், இன்னும் சொல்ல போனால் இந்தியாவிலேயே காலரை தூக்கி விட்டு சொல்லலாம், எங்கள் தோழர் தான் அதிகமான பிரச்சனைகளை அந்த பாராளுமன்றத்தில் ஒழிக்க செய்திருக்கிறார். மாணவர்களுக்கு இந்தியாவிலேயே யாருமே பெற்றுத்தர முடியாத கல்வி கடனை பெற்று தந்திருக்கிறார். ஒரு அற்புதமான ஒரு சோசியலிசத்தை முன்னெடுத்துக் கொண்ட ஒரு எழுத்தாளர், ஒரு சிந்தனையாளர், ஒரு படிப்பாளர், ஒரு நேர்மையாளர், மண்ணை நேசிக்கக்கூடியவன், மக்களை நேசிக்கக்கூடியவன், மனிதநேயமிக்க ஒரு மிகப்பெரிய தலைவனாக இந்த ஐந்தாண்டு காலம் பரி பணிபுரிந்ததை நாங்கள் சாட்சியாக கொண்டு இப்போது உங்களிடம் வாக்கு கேட்கிறோம். வேலை செய்யாதவனுக்கு வேலை கொடுங்கன்னு கேட்கல, வேலை செஞ்ச ஒரு மனிதனை மீண்டும் நாங்கள் அந்த அதிகாரத்துக்கு அனுப்புவதற்காக எங்களுக்கு கொடுங்கள் என்று கேட்கிறோம். எனவேதான் நண்பர்களே, தயவு செய்து தோழர் சு வெங்கடேசன் அவர்களுக்கு அரிவாள் சுத்தி நட்சத்திர அந்த சின்னத்தில் வாக்களித்து அவரை மிகப்பெரிய கண்டிப்பா ஜெயிச்சிருவார்னு தெரியும். ஆனா வித்தியாசங்கிறது உங்க வீட்டு வித்தியாசம் எங்க வீட்டு வித்தியாசம் கூடாது. எவன் நின்னாலும் விழனும் கீழே.
உலகம் உள்ளவரை.